அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் வழிகாட்டு நெறிமுறையில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மக்களின் பாதுகாப்பிற்கு அரசியல் கட்சியினரே பொறுப்பு என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் வழிகாட்டு நெறிமுறையில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு, திட்டமிடுவதற்கு, முறைப்படுத்தவும் கண்காணிக்கவும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அளிக்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் பேருக்கு மேல் கூடுவார்கள் என எதிர்பார்க்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள், ஊர்வலங்கள், சாலை வளங்கள், மத நிகழ்வுகளுக்கு இந்த விதிகள் பொருந்தும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழிபாட்டு தலங்களில் நடைபெறும் மத ரீதியான கூட்டங்களுக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பொருந்தும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களின் பாதுகாப்பிற்கு அரசியல் கட்சியினரே பொறுப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் வழிகாட்டு நெறிமுறையில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதேவேளை கூட்ட கட்டுப்பாடு, குடிநீர், கழிவறை உள்ளிட்ட இன்றியமையா வசதிகளை வழங்க செய்யும் இந்த விதிகளை நடைமுறைப்படுத்துவது ஏற்பாட்டாளர்களின் பொறுப்பு என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரத்திற்கும் குறைவாக மக்கள் திரளும் கூட்டங்களுக்கு இது பொருந்தாது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரப்புரை இடங்கள் தொடர்பாக காவல்துறை அலுவலர்களுடன் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் கருத்தாய்வு மாவட்ட ஆட்சியர் முடிவெடுத்து அறிவிப்பார் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய தலைவர்கள் பரப்புரை தொடங்கும் இடம் மற்றும் முடிக்கும் இடங்களையும் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் இடங்களையும் குறிப்பிட்டு தெரிவிக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு அரசின் வழிகாட்டு நெறிமுறையில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதை தற்பொழுது பார்த்து வருகிறோம். மக்களின் பாதுகாப்பிற்கு அரசியல் கட்சியினரே பொறுப்பு என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் பொதுக்கூட்டம் மற்றும் ரோட் ஷோக்கள் நடத்த சம்பந்தப்பட்ட துறைகளின் ஒப்புதல் பெற வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்தினரின் பாதுகாப்பிற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே முழு பொறுப்பு என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதமடைந்தால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முடிந்த பின்பு அந்த இடத்தை முழுமையாக தூய்மை செய்து வழங்க வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி துவங்குவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பே கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளது.